ஆதி முதல் அந்தம் வரை, அதாவது தொடக்கம் முதல் இறுதி வரை என்பதுதான் இதன் பொருள். யோவான் இன்றைய முதல் வாசகத்தில் சொல்கின்றார், நீங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவிடமிருந்து கற்றுக்கொண்ட போதனையிலும் நியமங்களிலும் தொடக்கம் முதல் என்ன கற்றுக்கொண்டீர்களோ இன்று வரை அதில் நிலைத்திருங்கள் என்று சொல்கின்றார். அப்படியென்றால் அவர் கற்றுத்தந்தவற்றில் நிலைப்புத்தன்மையோடு இருக்க வேண்டும் என்பதைத்தான் அங்கு சுட்டிக்காட்டுகின்றார். ஏன் நாம் நிலைப்புத்தன்மையோடு இருக்க வேண்டும் தெரியுமா? நிலைப்புத்தன்மை என்பது கடவுளின் ஒரு குணம். ஆகவே நாமும் படைக்கப்பட்டவர்களாக இருக்கின்ற பொழுது நிலைப்புத்தன்மையோடு இருக்க வேண்டும் என்பதுதான் யோவான் சொல்ல வருகின்ற கருத்து. தந்தையாகிய கடவுளை பாருங்களேன், தொடக்கம் முதல் இன்று வரை தான் தேர்ந்து கொண்ட அல்லது சொல்லித்தந்த காட்டிய அன்பில் இஸ்ராயேல் மக்கள் மீது நிலைத்திருந்தார். அதே போன்று மகன் இயேசு கிறிஸ்துவை பாருங்கள், அவர் தன் உயிரையும் கொடுத்து தான் வைத்த அன்பில் நிலைத்திருந்தார். அதே போல தூய ஆவியாரையும் பாருங்கள், தொடக்க முதல் இன்று வரை தான் வைத்திருக்கின்ற உறவிலும் சரி வழி நடத்துதலிலும் சரி நிலைத்திருக்கின்றார். ஆக மூவொரு கடவுள் குணமே நிலைத்திருப்பது. அந்த நிலைப்புத்தன்மையை அவர்கள் கடைபிடிக்கின்றார்கள் என்கின்ற பொழுது நாமும் அதை கடைபிடித்து நடக்க வேண்டும் என்பதே யோவான் இன்று சொல்லித் தருகின்ற செய்தி. ஒருவேளை நம்மிடம் நிலைப்புத்தன்மை இல்லை என்றால் அது கடவுளுக்கு எதிரான குணம், கடவுளின் குணத்திற்கு சவால் விடுவதற்கு சமம். அதைத்தான் எதிர் கிறிஸ்துவின் குணம் என்று யோவான் குறிப்பிட்டு பேசுகின்றார். இதை அப்படியே நமது வாழ்க்கைக்கு பொருத்தி பார்க்கும் பொழுது கணவன் மனைவி உறவுக்கு வருவோமே, அந்த உறவு நிலைப்புத்தன்மை கொண்ட உறவு. தொடக்கம் முதல் இறுதி மூச்சு வரை அதை நிலைத்திருக்க வேண்டும் என்பதுதான் கடவுள் கொடுத்த கட்டளை. இது வேண்டுகோள் அல்ல, கட்டளை என்பதை கணவன் மனைவி உணர்ந்து கொள்ள வேண்டும். அப்படி மனமுறிவில் கொண்டு போய் நிறுத்தினோம் என்று கேட்டால் அது கடவுளின் நிலைப்புத்தன்மைக்கு விடுக்கப்பட்ட சவால் என்பதே உண்மை. உணர்ந்து பார்த்து நிலைப்புத்தன்மையோடு இருப்பதற்கு முயற்சி செய்வோம்.